ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், jaiswal பார்த்தீங்க அப்படின்னா 200லாம் எனக்கு வந்து பத்தாது, நான் இன்னும் நல்லா ஆடி இருக்கணும், ஏன் வந்து அவுட் ஆனேன் அப்படிங்கிற மாதிரி அப்செட்டோட வந்து டக் அவுட்ல வந்து உட்கார்ந்து இருந்திருப்பாருங்க. இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் jaiswal தான் மானத்தை வந்து காப்பாற்றினது அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இவர் மட்டும் சரியாக ஆடலைன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு 200 ரன் கூட வந்து அடிச்சிருக்க மாட்டோம். ஜெய்ஸ்வாலுடைய ஒரு பொறுப்பான அதிரடியான ஆட்டத்தினால தான் 396க்கு ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க டீம் இந்தியா. இதில் jaiswal மட்டும் பார்த்தீங்கன்னா 209 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. இது வந்து இவருக்கு வந்து முதல் டபுள் செஞ்சுரின்னு வந்து சொல்லலாம். இது வந்து இவருக்கு வந்து பத்தலை, இன்னும் கொஞ்சம் அதிகமான ரன்கள் வந்து சேர்த்துருக்கணும், நம்ம டீம் வந்து ஒரு 450+ வந்து கொண்டு போகணுங்கிற மாதிரி தான் jaiswal வந்து ஆடி இருப்பாரு. பட் ஆனால் அது வந்து நடக்கல, அது முடியல. 209ல அவுட் ஆக வேண்டிய ஒரு கட்டாயம், அவுட் ஆயிட்டாரு. அவுட் ஆனோன்னா டக் அவுட்ல வந்து அதை வந்து பெருசாக செலிப்ரேட் பண்ணாமல் சோகத்தோடு தான் வந்து உட்கார்ந்து இருந்திருப்பாரு. ஏன்னா வந்து ஒரு 250 300 நோக்கி அடிச்சிடலாம், டீமையும் வந்து 450க்கு மேலே கொண்டு போகலாங்கிற மாதிரி பிளான்ல இருந்திருப்பாரு போல. அது நடக்கல அப்படின்னோன்னா ரொம்ப அப்செட்டோட வந்து jaiswal வந்து உட்கார்ந்து இருந்திருப்பாரு. நன்றி.